அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த திருகோணமலையிலே இந்த கடற்கரை பகுதியிலே அவை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த புத்த விகாரை விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. நேற்றைய தினம் இரவளவிலே இந்த புத்த விகாரையானது போலீசாரினால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு, அதாவது அங்கிருந்த பௌத்த பிக்குகளை தாண்டி அந்த புத்தர் சிலையை அகற்றுவது என்பது மிக பெரும் வேலையாக இருந்தது. குறிப்பாக மிக பெரும் அடாவடிகளை செய்திருந்தார்கள் பௌத்த பிக்குகள் சேர்ந்து. அதிலும் அந்த புத்தர் சிலையை அகற்றுவதற்கு சென்ற போலீசார் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். ஒரு போலீஸ் அதிகாரி மீது கன்னத்தை பொத்தி அல்லது காதை பொத்தி அடித்த சம்பவங்கள்லாம் இடம்பெற்றிருந்தது. அப்படியாக அத்தனையும் தாண்டி அந்த புத்த சிலையானது அகற்றப்பட்டிருந்தது. காரணம், சட்டவிரோதமாக அந்த இடத்திலே கட்டடம் கட்டப்படுகின்றது என்ற காரணத்தினால். எனவே இது அகற்றப்பட்டு விடியற்காலையிலே பார்க்கின்ற போது, அதாவது அகற்றப்பட்டு விட்டது, எல்லோருமே இந்த அரசாங்கம் நேர்மையாக நடந்து கொள்கின்றார்கள், சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது என்ற அடிப்படையில் எல்லோருமே தங்களுடைய கருத்தை தெரிவித்த போது, இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்தார், இந்த புத்த விகாரை அல்லது பௌத்த புத்தர் சிலையானது பாதுகாப்புக்காகத்தான் இந்த புத்தர் சிலை கொண்டு செல்லப்பட்டதை ஒழிய அகற்றுவதற்காக அல்ல என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இது பாதுகாக்கப்படுவதற்காக கொண்டு செல்லப்பட்டது. இப்போது அந்த இடத்திலே பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. இன்று காலையிலேயே அந்த புத்தர் சிலை வைக்கப்படும் அந்த இடத்திலே என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருந்தது. எனவே இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறும் எல்லோர் மத்தியிலும். காரணம், இந்த அரசாங்கமும் இப்படித்தான், கடந்த ஆட்சியாளர்களை போன்றுதான் எல்லோரும் என்ற அடிப்படையில் பெரும் விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது அதற்குள்ளே என்ன நடந்தது, என்ன காரணம், அகற்றப்பட்ட புத்தர் சிலை எதற்காக மீண்டும் வர வேண்டும் என்று பார்த்தால், ஒரே இரவுக்குள்ளே இந்த அரசை கவிழ்க்கின்ற அளவிற்கு மிக பெரும் சதி தென்னிலங்கையில் இடம்பெற்று விட்டது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறி போயிருக்கின்றது. காரணம், இந்த திருகோணமலையில் அகற்றப்பட்ட புத்தர் சிலை நேற்று இரவு வேளையிலே அகற்றப்பட்டிருந்தது. அப்படி அகற்றப்பட்ட புத்தர் சிலையை மையமாக கொண்டு மிக பெரும் சதி வலைகள் பின்னப்பட்டு, குறிப்பாக பௌத்த மகா சங்கங்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அதிலும் குறிப்பாக இந்த தென்னிலங்கையில் இருக்கிற சமூக வலைத்தளங்களை சென்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கிட்டவர்கள் கூட இந்த விடயத்தை மையமாக கொண்டு அதாவது பௌத்தத்தை பாதுகாக்க வேண்டிய ஒருவர் தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பது இதிலிருந்து புரிகின்றது என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த புத்தர் சிலையை மீண்டும் அந்த இடத்திலே கொண்டு வந்து வைத்து விட்டார்கள் இந்த அரசாங்கம் என்பதையும் மறப்பதற்கு இல்லை. எனவே இந்த புத்தர் சிலை விவகாரம், அதாவது பாதுகாப்பதற்கெல்லாம் இந்த புத்தர் சிலையை அவர்கள் அகற்றவில்லை, மாறாக இந்த புத்தர் சிலை சட்டத்திற்கு புறம்பானது, சட்டவிரோதமானது, சட்டவிரோத கட்டடம் என்ற அடிப்படையிலே தான் அது அகற்றப்பட்டிருந்தது. ஆனாலும் மீண்டும் இந்த, அதாவது கிளர்ந்தெழுந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் என்ற விடயத்தினால் இது மீண்டும், அதாவது ஏன் சோழி, குறிப்பாக 21ஆம் திகதி இந்த அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் இடம்பெற இருக்கின்றது. இந்த 21ஆம் திகதி போராட்டம் அழுத்தம், அதாவது அரசுக்கு கொடுக்க போகின்ற அழுத்தம் என்றுதான் எதிரணி சொல்லி வந்தார்கள். ஆனால் இந்த போராட்டமே ஆட்சி கவிழ்ப்பு போராட்டமாக அமைந்திருக்கும் ஒருவேளை இந்த அரசாங்கம் மீண்டும் புத்தர் சிலையை கொண்டு வந்து வைத்திருக்காவிட்டால் என்பதுதான் இப்போது தெரிய வருகின்ற உண்மை. எனவே ஒரே ஒரு விடயத்தை இங்கே நாங்கள் புரிந்து கொள்ளலாம். தமிழர்கள் குறிப்பாக இந்த இலங்கைக்குள்ளே, அதாவது இலங்கை என்ற நாட்டிற்குள்ளே பௌத்த பேரினவாதம் என்பது முடிவு செய்யாமல் தமிழர்களுக்கான தீர்வோ அல்லது தமிழர்கள் சார்ந்த நீதியோ அல்லது எந்த விடயமும் செய்ய முடியாது என்பது மிக மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாகவே தான் இருக்கின்றது. எனவே முன்னொரு ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருந்தது பண்டாரநாயக்க சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இப்போது பல முறைகள் நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்போது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. பௌத்த பேரினவாதம் நினைத்தால் என்னவும் செய்யலாம் என்பதை இந்த இடத்திலே சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று அரசு வந்தாலும் அது பௌத்த பேரினவாதத்திற்கு ஈடு கொடுக்க முடியாது என்பதை நேற்றைய சம்பவம், அதாவது இன்று மீண்டும் அந்த இடத்திலே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை எடுத்து காட்டுகின்றது. குறிப்பாக அந்த புத்தர் சிலையை அகற்றுகின்ற போது போலீசார் முன்னிட்டு அந்த புத்தர் சிலையை முன்னின்று அகற்றியிருந்தார்கள். மீண்டும் அதே போலீசாரை இன்றைய தினம் அந்த புத்தர் சிலையை அந்த இடத்திலே கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். இது வைக்கப்படும் என்பதை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தெரிவித்திருந்தார். இதற்கு கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் பதிலளிக்கின்ற போது இது ஒரு சட்டவிரோதமான புத்தர் சிலை தான், சட்டத்துக்கு புறம்பாகத்தான் அந்த இடத்திலே கொண்டு வரப்பட்டிருந்தது. எனவே அதை அகற்றுவதற்கு அரசு முயற்சி செய்தது. ஆனால் ஒரு தீப்பொறி போன்று இது பற்றி கொள்ள ஆரம்பித்தது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே இனவாத பேய்கள், இனவாத பிசாசுகள் இன்றும் இருக்கின்றது, அவர்கள் தூண்டி விடுகின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே சட்ட ரீதியாக இதை அணுகுவோம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த புத்தர் சிலை விவகாரத்தை மையமாக கொண்டு, அதுவும் ஒரு இரவில் வெறும் 6 மணி நேரத்திற்குள்ளே ஒரு அரசுக்கு எதிராக மிக பெரும் ஒரு கிளர்ச்சி அல்லது மிக பெரும் சம்பவமே இடம்பெற்று விட்டது என்றால் அது இந்த ஒரு புத்தர் சிலையை மையமாக கொண்டு, அதாவது பௌத்த பிக்குக்கள் நினைத்தால் என்ன வேண்டும் என்றாலும் இந்த நாட்டிலே செய்ய முடியும் என்ற அடிப்படையில் சொல்லி இந்த விடயம் சொல்லி காட்டுகின்றது. அதிலும் ஒரு மிக முக்கியமான விடயம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த இடத்திலே புத்தர் சிலையை அகற்றுவதற்கு உத்தரவிட்டது யார்? பௌத்தத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எனவே இதை செய்தது பிழை, மீண்டும் அந்த இடத்திலே புத்தர் சிலையை வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய பேராதரவு பெற்ற சஜித் பிரேமதாசவும் இந்த கருத்தை தெரிவித்திருந்ததுதான் மிக மிக மனவருத்தத்துக்குரிய விடயம். எனவே அந்த இடத்திலே புத்தர் சிலை வைக்கப்படுகின்றது. அந்த இடம் ஒரு சட்டவிரோதமாக அந்த இடத்திலே கட்டுமானங்கள் இடம்பெறக்கூடாது என்று சொல்லியிருந்த போதும் அங்கே புத்தர் சிலை நிறுவப்படுகின்றது. அதுவும் தமிழர்களுடைய பகுதிகளுக்குள்ளே, அங்கே பௌத்தர்கள் யாரும் இல்லாத பகுதி, அந்த இடத்திலே திருகோணமலையினுடைய பகுதிகளுக்குள்ளே அது நிறுவப்படுகின்ற போது அது அகற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அகற்றப்பட்டது. இந்த அரசாங்கமும் முன்னின்று அகற்றியிருந்தார்கள். ஆனால் அதன் பின்புலத்திலே செயற்பட்ட அந்த மிக பெரும் சக்தி, இலங்கையை ஆட்டி படைக்கின்ற அந்த சக்தியானது மீண்டும் அந்த இடத்திலே வெறுமனே ஒரு 6-7 மணித்தியாலங்களுக்குள்ளே அந்த புத்தர் சிலையை கொண்டு வந்து வைத்து விட்டார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இதை மையமாக கொண்டுதான் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு எதிர்வரும் 21ஆம் தேதி பேரணி நகர்ந்திருக்கும். ஒருவேளை இந்த புத்தர் சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்காவிட்டால் என்பது புரிகின்றது. எனவே இந்த விடயம் இன்னும் ஒரு புரிதலையும் எங்களுக்கு, அல்லது இது அடிக்கடி நாங்கள் உணர்ந்து கொள்கின்ற விடயம்தான், மீண்டும் ஒரு முறை உணர்த்தி இருக்கின்றது. எந்த ஆட்சி தான் வந்தாலும், இடதுசாரிகளோ வலதுசாரிகளோ யார் ஆட்சிக்கு வந்தாலும், நாடு எல்லோருக்கும் பொதுவானது என்ற நிலைப்பாடு கொண்டவர்கள் வந்தாலும், பௌத்தர்கள், அதாவது பௌத்த பேரினவாதம் என்ன நினைத்தாலும் இங்கே செய்து காட்டும் என்பதை இந்த சம்பவம் எங்களுக்கு உணர்த்தி இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.